சிவனுக்கு வராகீஸ்வரர் என்ற பெயர் வர காரணம் தெரியுமா? ஒரு முறை இரண்யகசிபுவின் சகோதரன் இரண்யாட்சன் பூமாதேவியை கடலுக்கு அடியில் மறைத்து வைத்து விட்டான். அதனால் உலக இயக்கம் நின்றது. எல்லா உயிரினங்களும் துன்பப்பட்டனர். தேவர்களும் ரிஷிகளும் மகாவிஷ்ணுவை அடைய மகாவிஷ்ணுவராக மூர்த்தியாக அவதாரம் எடுத்து கடலுக்குள் சென்று இரண்யாட்சனை அழித்து பூமாதேவியை மீட்டு வந்தார். இரண்யாட்சனுடன் போரிடும் போது அவனது இரத்தத் துளிகள் மகாவிஷ்ணுவின் பல்லில் பட தன்னை மறந்த நிலையில் மகாவிஷ்ணு ஆக்ரோஷமாக வைகுண்டம் செல்லாமல் சுற்றுகிறார். எல்லோரும் பயத்துடன் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமான் வேடன் ரூபத்தில் வந்து வராகமூர்த்தியிடம் போரிட்டு அவரை சகஜ நிலைக்கு கியாண்டு வந்தார். இதனால் மகிழ்ந்த மகாவிஷ்ணு ஒரு திருக்குளத்தை உருவாக்கி அதில் நீராடி ஈசனை வழிபட்டதாக ஐதீகம். வராக அவதாரத்தின் போது மகாவிஷ்ணு சிவபெருமானை வணங்கி வழிபட்ட காரணத்தினால் ஈசன் வராகீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார்.